திமுகவில் இணைந்தார் gk mani. ஸ்டாலின் கொடுத்த பிரம்மாண்ட வரவேற்பு, அதிர்ச்சியில் ராமதாஸ். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியில் தொடர்ந்து தந்தை ராமதாஸ் மகன் அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் வலுத்து வருகிறது. மேலும் தர்மபுரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தான் என்ன தவறு செய்தேன் என்றே தெரியவில்லை என அன்புமணி கூறியிருந்தார். மோதலுக்கு இதுதான் காரணம் இல்லை என gk mani கூறினாலும் தற்போது தந்தையும் மகனும் ஒன்று சேர்ந்துவிடக்கூடாது என GKM நினைப்பதாகவும், அப்படி சேர்ந்தால்தான் இணைத்து வைப்பது போல் இருக்க வேண்டும் என திட்டமிட்டு செயல்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர் பாமகவினர். குறிப்பாக தமிழகத்தின் மிகப்பெரிய அரசியல் கட்சிகளில் ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி. மக்களவை தேர்தல் ஆனாலும் சட்டமன்ற தேர்தல் ஆனாலும் பாமகவின் ஆதரவை பெற திமுகவும் அதிமுகவும் என இரு கட்சிகளின் நிர்வாகிகளும் தைத்தலாக்கா தான் செல்வார்கள். அந்த அளவுக்கு கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் ராமதாஸ். மேலும் ராமதாஸ் வயது முதிர்வு அடைந்த நிலையில் கட்சியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அன்புமணி ராமதாஸை தலைவராக நியமிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. இதனை அடுத்து தலைவராக இருந்த gk mani கௌரவ தலைவராக மாற்றப்பட்டு கட்சியின் தலைவராக அன்புமணி ராமதாஸ் நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தமிழகத்தில் வன்னியர்களுக்கு இடையே ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தின் சார்பில் பிரம்மாண்ட முறையில் மாநாடு நடைபெற்றது. லட்சக்கணக்கானோர் திரண்ட இந்த மாநாட்டில் ராமதாஸின் பேச்சு பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. குறிப்பாக கட்சியில் கூட்டணி வேண்டாம் எனவும் அன்புமணி ராமதாஸ் குறித்து அவர் விமர்சித்து பேசியதை பாட்டாளிகள் ரசிக்கவில்லை. ஏற்கனவே நடந்த சில விவகாரங்களிலும் மாநாட்டில் ராமதாஸ் பேச்சும் காரணம் gk மணிதான் என குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் ராமதாஸ் வயதை பயன்படுத்தி குடும்பத்தில் உள்ள சிலரை அவரை தவறாக வழி நடத்துவதாக புகார் எழுந்தது. மேலும் இதற்கிடையே ராமதாஸ் அன்புமணியை இடையே சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் அன்புமணி பின்னால் நிற்கும் நிலை ஒதுங்கிக் கொள்வது நல்லது என ராமதாஸ் முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இப்படியான சூழ்நிலையில்தான் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் ஏற்பட்ட மோதல் காரணமாக மன வருத்தத்தில் இருந்த gk mani தற்போது பாமகவே வேண்டாம் என முடிவெடுத்து இப்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய உள்ளதாகவும், இதற்காக முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாமக தலைவர் ராமதாஸை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.